Hello viewers, welcome to investment Mantra channel. Already நம்ம பார்த்தோம் செபியோடைய நியூ ரூல்ஸ். அதை தொடர்ந்து SEBI வந்து வேற ஒரு கட்டுப்பாடை கொண்டு வரப்போகுது. அது வந்து F&O செக்மெண்ட்டில் கட்டுப்பாடை கொண்டு வரதா இருக்காங்க. பொதுவாக வந்து ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு ட்ரேடை பற்றி தெரியாது. ஸோ யாரெல்லாம் ட்ரேட் பண்ணுறாங்களோ அவங்களுக்குலாம் இங்கே F&O segment பற்றி தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ ஷார்ட் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணி ஷார்ட் டேர்மில் பெரிய அளவுக்கு பணம் எடுத்துடலான்றவங்க தான் F&Oவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இதனால் வந்து 100ல் 90 பேருக்கு லாஸ் தாங்க ஆகுது. நம்ம டேட்டா சொல்கிறது பார்த்தீங்கன்னா ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் 100க்கு 90 பேர் லாஸ் ஆகுது. ஸோ இதனால் வந்து பல ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து சூசைட் அட்டம்ப்ட்டு, மன உளைச்சல், இதுமாரி வந்து அவங்க ஃபேமிலி வந்து ஒரு பெரிய சுச்சுவேஷன்ஸு, சரியான சுச்சுவேஷன்ஸ் இல்லாமல் அமையிறது, இதுமாரி வந்து பல்வேறு இறக்கங்களை சந்திக்கிறாங்க ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ். இதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்திய அரசாங்கமும் செபியும் என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து ஃபியூச்சர்ஸில் வந்து பிக் பிளேயர்ஸ் தான் இருக்க முடியும். பொதுவாக ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன் வந்து ரொம்ப ரிஸ்க்கான செக்மெண்ட்டு. ஃபியூச்சர்ஸில் பிக் பிளேயர்ஸ் பெரிய லெவலில் பணம் வச்சுருக்கவங்க தான் இருக்க முடியும். இல்லை ஆப்ஷன்ஸில் வந்து சாதாரணமாக கொஞ்சம் பணம் வச்சுருந்தவங்க இருக்க முடியும். இந்த ஆப்ஷன்ஸில் நம்ம ஒரு கான்ட்ராக்ட் வாங்கணும்னா அட்லீஸ்ட் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 5 லட்ச ரூபா இருந்தால் போதும், ஒரு கான்ட்ராக்டாக வாங்கலாம். ஸோ இதில் லாஸ் ஆச்சுன்னா அபரிவிதமாக இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் கான்ட்ராக்ட்ஸை 5 லட்சமாக இருக்கிறது வந்து 20 லட்சத்துலேருந்து 30 லட்சம் அட்லீஸ்ட் ஓரளவுக்கு பெரிய பணம் உள்ளவங்க தான் ஆப்ஷன்ஸில் வர முடியுன்ற மாதிரி SEBI வந்து பிளான் பண்ணுறாங்க. இதில் வந்து ரெண்டு முக்கிய விதியை கொண்டு வரதா இருக்காங்க. ஒன்று, இந்த ஆப்ஷன் லாட் சைஸை இன்க்ரீஸ் பண்ணி மார்ஜின் அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுனால வந்து பெரிய அளவுக்கு நமக்கு வந்து மார்ஜின் மணி தேவைப்படும், அது ஒன்று. அதேமாதிரி வீக்லி எக்ஸ்பைரியில் யார் யாரெல்லாம் வந்து பை பண்ணுறாங்களோ அவங்க வந்து ஒரே ஒரு அட் ஏ டைமில் ஒரு வீக்லி எக்ஸ்பைரியில் தான் ட்ரேட் பண்ண முடியும். இருக்கிற மற்ற வீக்லி எக்ஸ்பைரிலாம் ட்ரேட் பண்ண முடியாது. இந்தமாதிரி ரெண்டு கட்டுப்பாடுகளை கொண்டு வரதா வந்து SEBI வந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ட்ரீஸில் இதே மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. 2011 கொரியாவில் வந்து இதேமாரி வந்து லாட் சைஸை இன்க்ரீஸ் பண்ணி என்ன மார்ஜின் மணியோ அதுலேருந்து அதாவது 44 மடங்கு இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு பிறகு 2015 பார்த்தீங்கன்னா சைனாவில் இதேமாதிரி வந்து லாட் சைஸை, அதாவது வந்து மார்ஜின் மணி வந்து 10%லேருந்து 40% இந்த அளவுக்கு கொண்டு வந்து ஒரு பெரிய அளவுக்கு பணம் இருந்தால் தான் இந்த ஆப்ஷன் செக்மெண்ட்டில் அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ ஆப்ஷன் செக்மெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணி லாபம் எடுக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பிக் பிளேயர்ஸு அவங்க வேறு லெவலில் ஹெட்ஜிங் பண்ணி அவங்க எடுத்துருவாங்க. பட் இதில் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து கேம்பிளிங்னால மாட்டிக்கிறாங்க. ஸோ இது வந்து இந்திய அரசாங்கமும் செபியும் வந்து இதை ஆலோசனை பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இதனுடைய ஆணைகளும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து பார்த்து ட்ரேட் பண்ணாமல் இன்வெஸ்ட் பண்ணால் நம்ம பெட்டராக வந்து நல்ல தூக்கங்கள் வரும். நம்ம வந்து லாங் டேர்மில் நல்லா இன்வெஸ்ட் பண்ணி நல்லா ஏர்ன் பண்ணலாம். ஸோ SEBI சொல்கிற நடவடிக்கை வந்து நம்ம மக்களை பொறுத்து தான் வந்து மக்களை பாதுகாக்கிறதுக்காக எடுக்கிறாங்க. ஸோ இந்த முடிவை வந்து இன்வெஸ்ட் ஆகிய நாம் ரீட்டைல் இன்வெஸ்டர் நம்மலாம் வந்து இந்த முடிவை வரவேற்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye viewers.